வணக்கம். இன்று பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. சுபமுகுர்த்தம். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலை பெற்று வருகிறது. அதனால் மழையே அமிழ்தம் எனலாம். இன்று தை இருபத்தி எட்டு மாலை ஐந்து நாற்பது வரை சதயம், பின்பு பூரட்டாதி. இரவு ஒன்பது பத்து வரை துவிதியை, பின்பு திருதியை. மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஆறு முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு மாலை நான்கு முப்பது முதல் ஆறு வரை. குளிகை மாலை மூன்று முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரை. இன்று முழுவதும் சித்த யோகம். சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி எட்டு. சூலம் மேற்கு. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம்.
இன்றைய ராசி பலன். மேஷம் மறதி, ரிஷபம் தடை, மிதுனம் உயர்வு, கடகம் மேன்மை, சிம்மம் பக்தி, கன்னி இன்பம், துலாம் ஓய்வு, விருச்சிகம் கடினம், தனுசு லாபம், மகரம் தனம், கும்பம் போட்டி, மீனம் கவனம்.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் சூரிய ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.